Hi guys, welcome to my channel. இப்போ வந்து பாருங்கள், நம்ம பேக்கிங் தான் பண்ண போகிறோம். நமக்கு ஆர்டர் வந்த பொருட்கள் எல்லாமே வந்து பேக்கிங் தான் பண்ண போகிறோம். நம்மளுடைய வெயிட் மிஷின் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா பொருளுமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஐட்டம்ஸாக நம்ம வந்து பேக் பண்ண போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா கருப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி கஞ்சிக்கு வந்து மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இதை தான் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து நான் ரெடி பண்ண போகிறேன், பேக் பண்ண போகிறேன். ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குங்க. பூண்டு ஸ்மெல் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் தேவைப்பட்டாக்கா நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து வெயிட் லாஸ் பவுட்ருங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு பேக்கெட்டாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இது வந்து சீலிங் மிஷினில் தான் வச்சு நான் வந்து பேக் பண்ண போகிறேன். சரி, இது ஒரு லாங் வீடியோ மாதிரி நம்ம போட்டுருவோம் அப்படின்னுட்டு. இது வந்து வெயிட் லாஸ் பவுட்ரு. கஞ்சி செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். மார்னிங் டைமில் எல்லாருமே வந்து இந்த கஞ்சியை வந்து எடுத்துக்கலாங்க. உடம்புக்கும் ஹெல்த்து. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் நல்லா வெயிட் லாஸ் வாங்கிக்கலாம். இது வந்து கால் கிலோ கவர். இது ஒரு வழியாக அந்த வேலை வந்து பேக்கிங் பண்ணுறது, இந்த பொடி ஐட்டம்ஸ்லாம் வந்து வேலை அதிகங்க. சின்ன வேலையெல்லாம் கிடையாது, வேலை வந்து ரொம்ப அதிகம். இந்த ஐட்டம்லாம் நம்ம ரெடி பண்ணுறது வந்து வேலை வந்து அதிகமாக இருக்கும். நான் இது வந்து ரெடி பண்ணிவிட்டு இதை எப்படி வந்து கஞ்சி எப்படி போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். எடை வந்து நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கேட்டாங்க, டூ சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் நான் வந்து போட்டிருக்கேங்க. கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். பாருங்கள், இதை வந்து சீலிங் பண்ண வேண்டியதான். வச்சு அப்படியே வந்து சீலிங் பண்ணிட்டோன்னா பேக்கிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு முடிஞ்சது. இது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஐட்டம்ஸாக நம்ம போட்டுக்கோங்க. துணி எங்கே துணி எங்கேயோ வச்சுட்டேங்க. ஓகே, எல்லாமே வந்து சலிச்சிட்டேன். எல்லாம் சலிச்சுட்டு தான் நான் தனித்தனியாக போட்டு வச்சுருக்கேன். சலிச்சதை வந்து தனித்தனியாக போட்டு வச்சுட்டு நேற்றே எல்லாம் சலிச்சிட்டேன்.
இது பாருங்க, கம்பு கம்பு கஞ்சி, கம்பு மாவு. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷுங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷு, எல்லாமே ஆர்கானிக்கான ஒரு பொருளுங்க. எதுவுமே வந்து கெமிக்கல்ஸ் வந்து எந்த கெமிக்கலும் கிடையாது. நம்ம ரொம்ப சு சுத்தமாக சுகாதாரமாக தான் வந்து இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து கால் கிலோ தான் கேட்டிருக்காங்க. வீட்டில் இருந்தே பெண்கள் வந்து இந்த மாதிரி தொழில் எல்லாமே செய்யலாம். சும்மா இருக்கிறாங்க தெரியுமா, சும்மா வீட்டில் வந்து எந்த வேலையுமே இல்லை அப்படிங்கிற பெண்கள் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் எடுத்து பண்ணலாம். எனக்கு இதெல்லாம் எடுத்து பண்ணணும்னு ரொம்ப ஆசை தான். இருந்தாலும் வந்து இப்போ வந்து என்னால் இது பார்ட் டைமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு ஆர்டர் வர வர தான் இதை நான் இந்த இந்த பிஸ்னஸை வந்து பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருமே ஆதரவு கொடுங்க எனக்கு. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. போச்சு கரண்ட்டு கட்டு. இதுவும் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ஐயோ, சீலிங் பண்ணுற நேரத்தில் போயிருச்சே. பாருங்கள், ஒரே இடையூறு தான் அதிகமாக இருக்குது. ரொம்ப கரண்ட்டு போயிடுச்சு. சீலிங் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாம் போட்டு வைப்போம், கரண்ட்டு வந்தோடனே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து உளுந்தங்கஞ்சி மிக்ஸு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து சூப்பராக ரெடி பண்ணி எல்லாத்தையுமே நான் வந்து பேக்கிங் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் சலிச்சு வச்சுருக்கேன். பேக்கிங் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. பொடி ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பொண்ணு வந்து நம்ம கடையில் வந்து சாப்பிட வருவாங்க. சாப்பிட வரும்போது என்னோடய ஃபஸ்ட்டு கஸ்டமர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க தான் வந்து என்கிட்ட கோவில் புளியோதரை பேஸ்ட்டும் கொள்ளு பொடியும் என்கிட்ட ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. இது அகைன் வந்து இது செகண்ட் டைம் வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் எனக்கு வந்து இது பெரிய ஆர்டராக கொடுத்துருக்காங்க அவங்க. இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு ஓகே அப்படின்னா அவங்க வேறு யாராவது ரெஃபர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாங்குவாங்க. இது வந்து உளுந்தங்கஞ்சி மாவு, உளுந்தங்கஞ்சி மாவு மிக்ஸ். இது எல்லாமே வந்து ஒரு இதில் எழுதணுங்க. எழுதி வச்சா தான், இல்லைன்னா எல்லாம் மாறிடும். அப்படியே எழுதுறேன், கரண்ட்டு வரும்போது வரட்டும்.
பாருங்கள், இந்த மாதிரி எழுதி வச்சிட்டோம்னா ஈஸியாகிடும். உளுந்தங்கஞ்சி பேக் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாகிடும். மிக்ஸ் மா மாறிடக்கூடாது இல்லையா, அதனால. இது வந்து கருப்பு கவுனி கஞ்சி. வெயிட் லாஸ் பவுடர்னு எழுதியிருக்கேன் பாருங்கள். இது வந்து கம்பு கம்பு மாவு கஞ்சி. கடத்தெருவுக்கு வேற போகணுங்க. இந்த வேலையை முடிச்சிட்டு நம்ம போகலாம் அப்படின்ட்டு. கண் க கம்பு மாவு கஞ்சி இது. ஏன்னா வந்து பவர் கட் ஆகிடுச்சி. பவர் வந்ததுக்கப்புறம் தான் இதை நான் வந்து சீலிங் பண்ண முடியும். உடனடியாக என்னால் பண்ண முடியாது. பவரை கட் பண்ணி வச்சுருக்கேன், எப்போ வரும்னு எனக்கு தெரியாது. அடிக்கடி இங்கே வந்து இந்த பிரச்சனை வேறு இருக்குது. இது ரெடி பண்ணியாச்சு. நம்ம இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி மால்ட்டு தாங்க டாப்பு நம்மள்கிட்ட. பாருங்கள், ஏபிசி மால்ட் வந்து நல்ல ஒரு கவரில் வந்து நல்லா சலிச்சு நான் வந்து ஃப்ரெஷ் கவரில் வந்து போட்டு வச்சுட்டேன். இதை சூப்பராக இருக்குங்க ஏபிசி மால்ட்டு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க நம்மள்கிட்ட. மணல் மணலாக சூப்பராக வந்துருச்சுங்க. ஏபிசி மால்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து அந்த சீக்ரெட்டை சொல்லவே மாட்டேங்கிறாங்கங்க. சீக்ரெட்டை வந்து யாருமே சொல்கிறதில்ல. அதனால் ப்ராசஸ் வந்து ரொம்ப லென்த்து ப்ராசஸ்ஸு. இது வந்து ஏபிசி மால்ட்டுங்க. நல்ல மணல் மணலாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அருமையாக வந்திருக்கு ஏபிசி மால்ட்டு. பார்ப்போம், நமக்கு இந்த பிஸ்னஸ் கை கொடுத்துச்சுன்னா நம்ம ஹோட்டல் பிஸ்னஸை வந்து நம்ம விட்டுருவோங்க. ஏன்னா என்னால் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ண முடியல. கடைக்கிட்ட வந்து ரொம்ப பிரச்சனை நடக்குது, ரொம்ப ப்ராப்ளம்ஸ் பண்ணுறாங்க, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. ஹோட்டல் பிஸ்னஸ்லாம் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் பண்ண முடியும். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை அதிகம். எல்லாமே வந்து ஆர்டர் வர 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 தான் நான் செய்வேன். அதிகமாகலாம் செஞ்சு வந்து ஸ்டாக் வந்து வைக்க மாட்டேன். இது வந்து நம்மளுடைய ஏபிசி மால்ட்டு. இதுலேயும் நம்ம எழுதிருவோம்.
ஏபிசி மால்ட்னு எழுதிட்டேங்க. எல்லாம் கவர்லாம் வந்து பாரிஸ் போய் முன்னாடி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேங்க. நான் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து வச்சது தான் இது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கருவேப்பிள்ளை பொடி. எல்லாமே வந்து அந்த பாப்பா வந்து ஹெல்த்தியாக தான் கேட்டிருக்காங்க. உப்பு மட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன் நான். பொடியில் மட்டும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க அந்த பொடி. எல்லாமே கால் கிலோ கால் கிலோ கேட்டிருக்காங்க. கரண்ட்டை கட் பண்ணி விட்டோன்னே நம்ம என்ன செய்ய முடியும்? நான் இதெல்லாமே யூஸ் பண்ணி உங்களுக்கும் காட்டுறேன். என்கிட்ட இருக்கிறது வந்து இந்த பொடிகள் எல்லாமே இருக்கு இல்லையா, இதை வந்து யூஸ் பண்ணியும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி யூஸ் பண்ணணும்னு நிறைய பேருக்கு வந்து தெரியல. அதனால் வந்து இது எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதும் நான் காட்டுறேன். எப்போ பவர் வரும்னு தெரியலங்க எனக்கு. நம்ம கருவேப்பிலை பொடி கரெக்டாக கால் கிலோ ரெடி பண்ணியிருக்கேன் கருவேப்பிலை பொடி மட்டும். இது வந்து கருவேப்பிலை பொடிங்க. இதையும் வந்து நம்ம எழுதி வச்சுருவோம். கருவேப்பிலை பொடி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐட்டம்ஸ் ஆயிடுச்சா. அடுத்து வந்து ஆறாவது ஐட்டம். எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் அந்த பாப்பா வாங்கியிருக்காங்க. சத்து மாவு கஞ்சி வந்து வாங்கலை, நெக்ஸ்ட் டைம் அவங்க வாங்கினாலும் வாங்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொள்ளு பொடிங்க. கொள்ளு பொடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
கரண்ட் இருந்தால் எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாம் வேலையை. இந்த இப்போ போகணும், கறிக்கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. ஓகே தான். உப்பு ரொம்ப உப்பு வேண்டாம், கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு மட்டும் பார்த்துக்கணும். பொடி ஐட்டத்துக்கு வந்து உப்பு மட்டும் நம்ம பார்த்துக்கணும். பவர் இருந்திருந்தாக்கா சீலிங் உடனே பண்ணியிருக்கலாம். பவர் வந்து இல்லை, சீலிங் பண்ண முடியல. பவர் எப்போ வரும்னு எனக்கு தெரியலங்க. பெருங்காயத்தூள் கூட கொஞ்சோண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளு பொடியுமே வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ வெயிட் லாஸ்க்கு வந்து அவ்வளோ உதவி செய்யுங்க. வெயிட் லாஸ் இருக்கிறவங்க இந்த கொள்ளு பொடியை வந்து நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொடி தோசையாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். ஓகே, வந்து தான் வந்து சீலிங் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இது கை வந்த கலை தாங்க. இந்த பொடி ஐட்டம்ஸ்லாம் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து கொள்ளு பொடிங்க. இதையும் எழுதிடலாம் நம்ம.
கொள்ளு பொடி. ஓவரால் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம் நம்ம. இப்போ வந்து கோவில் புளியோதரை பேஸ்ட் மட்டும்தான் நான் பேக் பண்ணணுங்க. என்கிட்ட இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேங்க. இது வந்து நூறு கிராம் கவரு. இன்னொன்று நான் போடுறது நூறு கிராம்லேயும் இருக்குது, அதே போல் கால் கிலோ கவரும் இருக்குது. ஓகே, இது வந்து பார்த்திங்கனாக்கா கோவில் புளி புளியோதரை பேஸ்ட்டு. இதையும் போட்டு வச்சிடலாம். பவர் வந்ததுக்கப்புறமாவே சீலிங் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எழுதிட்டேன் இப்போவே. ஓகே, இந்த திங்ஸ்லாம் அப்படியே இருக்கட்டும். கோவில் புளியோதரை பேஸ்ட் எடுத்து நம்ம போட போகிறோம். அதில் லீக் ஆகக்கூடாது கவரு. பார்ப்போம். நான் பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு சில யூடியூப் சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாயே இதில் பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. கால் கிலோ தான் கேட்டிருக்காங்க அவங்க. ஓகே, இது மட்டும் பேக் பண்ணும்போது பார்த்து பேக் பண்ணணும். இந்த மாதிரி லீக்கேஜ் ஆகும். அதை வந்து நம்ம நல்லா தொடச்சிட்டு துடைக்கணும். ஒரு துணி வச்சு துடைக்கணுங்க இது. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆயில் வந்து அப்புறமா மேலே வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். எல்லாமே ஒரு ஓவரால் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சுங்க. எல்லாத்தையுமே நான் வந்து பேக் பண்ணிட்டேன்.
கோவில் புளியோதரைக்கு மட்டும் கொஞ்சம் ஆயில் மட்டும் மேலே இருக்கிற மாதிரி நம்ம கொடுக்கணும். ஏன்னா வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுக்காக தான் அதுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்கேன். அளவு முந்நூறு கிராம் மாதிரி கொடுத்துருக்கேன். ஆயில் வந்து மேலே வந்து நிற்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். கோவில் புளியோதரை மட்டும் அப்படி தான் நம்ம கொடுக்கணும். ஒரு வழியாக எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். வாங்க நம்ம ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். நான் பேக் பண்ணிவிட்டு நான் ஷார்ட்ஸ் வந்து போடுறேன். இது வந்து நம்ம சீலிங் பண்ணும்போது இந்த இடம் வந்து கசகசன்னு இருக்கக்கூடாது. அதனால ஒரு துணியால் வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இவங்க அப்படியே வந்து யூஸ் பண்ணிவிட்டு கூட அப்படியே இது பண்ணி ஃப்ரிட்ஜில் அவங்க அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ரெடி. பூண்டு மிளகு குழம்பு தான் என்னால் ரெடி பண்ண முடியல. பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அந்த பொண்ணு இதுவே வந்து கொஞ்சம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோங்க. வாங்க, இங்கே பாருங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய கொள்ளு பொடி. இது வந்து பார்த்திங்கனாக்கா கோவில் புளியோதரை பேஸ்ட்டு, கருவேப்பிள்ளை பொடி, ஏபிசி மால்ட்டு, அதுக்கப்புறமா உளுந்தங்கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு, அதே போல் கம்பு மாவு மிக்ஸு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம டிஸ்பேட்ச் தான் பண்ண போகிறோம். உங்களுக்கும் தேவைப்பட்டது அப்படின்னாக்கா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எல்லாமே வந்து ரேட்டு வந்து நம்ம கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அஃபர்டபுளான ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது எல்லாமே வந்து ஹோம்மேடு தான். எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே கிடையாது. ஆர்கானிக்கான முறையில் தான் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. நம்ம வந்து எந்த கெமிக்கலுமே ஆட் ஆட் பண்ணாமல் தான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை சீலிங் பண்ணலாம்.